கிருஷ்ணகிரியில் கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழக சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சுமார் 300 பேர் கைது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் மணி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முதல்வர் அறிவித்த தேர்தல் வாக்குறுதியின் அடிப்படையில் சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், குடும்ப பாதுகாப்புடன் கூடிய ஓய்வூதியம், பணிக்கொடை அமைப்பாளர்களுக்கு 5 லட்சம், சமையல் உதவியாளர்களுக்கு 3 லட்சம் உள்ளிட்ட வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டுமென கூறி புதிய பேருந்து நிலையம் அருகே பெங்களூர் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் சுமார் 300 பேரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
இன்றைய நாளின் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை ஏற்க வேண்டும் அரசாங்கம், ஏற்க வேண்டும். எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் நிச்சயமாகும். அது அரங்கல் தூளாகும். வாக்குறுதி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.